நாடு போற்றும் நல்லோரே, ஆளை ஏய்க்குமாம் ஆவரங்காட்டு நரி, அதை ஏய்க்குமாம் ஒற்றைக்கால் நண்டு. அப்படித்தான் நடக்கிறது நாட்டிலே. பைபிளும் எச்சரிக்கின்றது, உங்களை சிக்க வைக்கும் நாய்க்கண்ணி போல திடீரென்று உங்கள் கழுத்திலே வந்து விழும் என்றார் இயேசு. லூக்கா இருபத்தி ஒன்று முப்பத்தி ஐந்து. சாத்தான் கர்ச்சிக்கும் சிங்கம் போல யார் மேல் பாயலாம் என்று தேடித் திரிகின்றது என்றார் ராயப்பர். ஒன்று ராயப்பர் ஐந்து எட்டு. கண்ணியில் சிக்கப் போகும் பறவை போல செல்லும் பைத்தியக்காரனே என்று எச்சரிக்கின்றது நீதிமொழி ஏழு இருபத்தி மூன்று. இதெல்லாம் பைபிள் அன்றே விடுத்த எச்சரிக்கைகள். இதற்கு பிறகுமா வாய் பிளந்து நிற்கின்றாய் மானத்தமிழா? அன்று கனகவிசயன் தமிழனை இழ- இழந்தான் வடநாட்டு பந்தலிலே வசமாக மாட்டிக்கொண்டான். இன்று அதே தமிழனை இகழுகின்றார் வடநாட்டு கனகவிசயன் என்னும் ஆள வந்தார். எஸ்ஐஆரை காட்டி வெந்ததை உண்டு விதி வந்தால் சாகு என்கின்றனர். எஸ்ஐஆரில் தகப்பனது பிறந்த நாளை குறிப்பிட வேண்டுமாம். இறந்து போன தகப்பனை கல்லறை குழியிலிருந்தா எழுப்புவது கேட்பதற்கு எது உன் தாய்மொழி என்று கேட்கின்றனர். என் தாய்மொழியை விட்டு தமிழ்நாட்டிற்கு வந்து எத்தனையோ ஆண்டுகள் ஆயிற்றே என்றால் நீ அங்கேயே ஓடிவிடு என்கின்றனர். அப்படியே ஓட்டு போட முடியாமல் ஓடிவிட்டால் இனி எங்கே போய் ஒதுங்குவது? அகதிகள் முகாமிலா? இப்படியெல்லாம் நாய்க்கண்ணி போட்டு இழுக்கின்றான் வடநாட்டான். கேப்பையிலே நெய் வடிகிறது எனில் கேட்பவன் என்ன கேணையனா? ஆயிரம் விதிகளை சொல்கின்றார் எஸ்ஐஆரை வைத்து. பதில் சொல்ல தெரியவில்லை எனில் வெளியே போ என்கின்றனர். வெளியே போகச் சொல்ல நீ யார்? அன்று ஈழத்தில் தான் இந்த அநியாயத்தை செய்தனர். இன்று நம் த நம் நாட்டிலேயே அனுமதிப்பதா இதனை? தமிழா, உனக்கு மானம் இருந்தால் ஒன்று கூட வேண்டியதுதானே. ஒட்டுமொத்தமாகவே தேர்தலை புறக்கணிப்போம் என்ற முடிவுக்கு வர வேண்டியதுதானே. அப்போதுதானே தலையாட்டி பொம்மை போன்ற தேர்தல் ஆணையர் உறக்கம் கலைந்து விழித்து எழுவார். கல்லொளி மங்கனான ஆள வந்தாரும் விழித்து எழுவர். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. United we stand, divided we fall.